சிவா அயலி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். உதய பெருமாளை காப்பாற்றுறதுக்காக சிவா அயலியும் வந்து மினிஸ்டரோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனதுமே அவங்களுக்கு சில ஆதாரம் கிடைக்குது. அதில் அவங்க உண்மையான குற்றவாளி யாருங்கிறத கண்டுபிடிச்சிருந்தாங்க. அதை கண்டுபிடிச்சதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. இவன் தான் அதை பண்ணியிருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி யார் அதை பண்ணியிருக்கிறாங்க, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அயலியும் சிவாவும் வந்து மோனிகாட்ட தான் அந்த பென்ட்ரைவர் இருக்கிற விஷயத்தை வந்து அவங்க ரித்திகா வச்சு கண்டுபிடிச்சிருந்தாங்க. அப்போ ரித்திகாவை போட்டு அவங்க அடிக்கிறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு இந்த மாதிரிக்கு நீ துரோகம் பண்ணியிருப்ப, அப்படி எதுக்காக இந்த மாதிரிக்கு நீ செஞ்ச? இந்திராணி அண்ணி உன்னை நல்லா தானே கவனிச்சுக்கிட்டு தாங்க, அவங்க மேலே என்ன கோபம் இருந்தாலும் அது நம்ம குடும்ப பிரச்சனை, ஆனால் அதுக்காக வந்து இப்படி கூடவே இருந்துட்டு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டேடி அப்படின்னு சொல்லிக்கிட்டு அயலி வந்து அவங்க ரித்திகாவை போட்டு வெளுத்து வாங்குவோம். அப்போ ரித்திகா சொல்கிறாங்க, அங்கே பாரு, நான் அப்படி தான் செய்வேன், எனக்கு இந்திராணியை பிடிக்காது, அவளை பழி வாங்குறதுக்காக தான் நான் மோனிகாட்ட கூட இந்த பென் டிரைவரை நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லவும், இப்போ இந்த பென் டிரைவரால் எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, ஆனாலும் வந்து நீ உண்மையை சொல்லாமல் நீ அமைதியாக இருந்துட்டேல, இந்த விஷயம் மட்டும் இப்போ வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் தெரியுமா? ஒன்னால தான் இவ்வளோ பிரச்சனை, இந்திராணி அன்னைக்கு மட்டும் இப்போ இந்த விஷயம் தெரிஞ்சால் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லும் போது உடனே ரித்திகா வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கவும், அப்போ வந்து அயலி சொல்கிறாங்க, இவகிட்டலாம் என்ன பேசினாலும் சரிதான், இவெல்லாம் திருந்தவே போகிறதில்ல அப்படிங்கவும், அப்போ சிவா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படிங்கும்போது ஏதாவது பண்ண தானே செய்யணும், எப்படியாவது மாமாவை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவாவை அழைச்சிக்கிட்டு அயலி போகிறாங்க. அப்போ அடுத்ததாக பார்த்தோம்னா அப்போ சிவாவும் அயலியும் வந்து விஜயகுமார் கிட்ட போய் இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. இந்த பென்ட்ரைவர் வந்து மோனிகாட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லும் போது, அது மட்டும் இல்லை, மினிஸ்டரோட கதையை வந்து யார் முடிச்சிருக்கான்னு கண்டுபிடிக்கணும்னா அவங்க வீட்டுக்கு போய் ஆகணும் அப்படின்னு சொல்லவும் உடனே விஜயகுமார் சொல்கிறாங்க, இந்த கேஸில் உங்களுக்கு என்ன உதவினாலும் கேளுங்க, நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லவும், இப்போ அவங்க வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லும் போது, அது எப்படி இப்போ நீங்கள் போனீங்கன்னா உங்கள் மேலே சந்தேகம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, எப்படியாவது வந்து நாங்கள் அந்த வீட்டுக்கு போயே தான் தீரணும், ஆனால் இப்படி போக மாட்டோம், மாறு வேஷத்தில் போகிறோம் அப்படின்னு சொல்லும் போது, அப்போ விஜயகுமாரும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து அந்த உத்தரவை கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அயலி சிவாவும் வந்து மினிஸ்டரோட வீட்டுக்கு வந்து ராத்திரி போல் வாராங்க. யாரும் இல்லாத நேரத்துன்னு சொல்லிட்டு எல்லாருமே தூங்கிட்டு இருக்கும்போது இந்த நேரம் தான் சரியான நேரம் சொல்லிட்டு அவங்க வரவும், அப்போ வந்து அங்கே வந்து எல்லா இடத்துலையும் அவங்க தேடிட்டு இருக்கவும் ஒரு இடத்துல பார்க்கும்போது ஒரு பொருள் வந்து கிடைக்குது. அந்த பொருளை பார்த்ததுமே சிவாவும் அயலியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இந்த மாதிரிக்கு ஒரு பொருள் கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து அதை வந்து அவங்க எடுத்து வச்சுக்கிட்டு தாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா அதை எடுத்துட்டு நேராக அவங்க உதய பெருமாளை பார்க்கறதுக்காக அடுத்த நாள் ஸ்டேஷனுக்கு வரவும், அப்போ உதய பெருமாள்கிட்ட வந்து அயலி சிவாவும் அந்த பொருளை காட்டுறாங்க. இந்த பொருள் வந்து நீங்கள் மினிஸ்டர் வீட்டில் யார்கிட்ட பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே அதை பார்த்ததுமே உதய பெருமாள் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இது எப்படிமா உன் கையில் கிடச்சிச்சு அப்படிங்கும்போது, மாமா உங்களை எப்படியாவது காப்பாற்றணும், அதுக்காக தான் நாங்கள் ரெண்டு பேரும் ரிஸ்க் எடுத்து அவங்க வீட்டுக்குள்ளே இப்படி நாங்கள் போனோம். அப்படி போயிருக்கும் போது இந்த மாதிரிக்கு இந்த பொருள் வந்து எங்கள் கையில் கிடச்சிது, இது யார் கையில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க.
உடனே வந்து உதய பெருமாள் வந்து யோசனை பண்ணி பார்த்துட்டே இருக்கும்போது, ஏன்னா அவங்க தான் கடைசியாட்டு வந்து மினிஸ்டர் வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அங்கே நிறைய பேர் இருந்திருப்பாங்க. நீங்கள் வந்து இந்த பொருளை வந்து யார் கையில் இருந்ததை நீங்கள் பார்த்துருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து அவங்களும் யோசனை பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு வாட்சு தான் கீழே வந்து கிடக்குது. அந்த வாட்சில் வந்து சிகப்பு கலரில் இருக்கவும் அப்போ இந்த வாட்சி வந்து கீழே விழுந்து கிடந்திருக்குது. அப்போ இதை வந்து போட்டவங்க தான் மினிஸ்டரோட கதையை முடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அயலி சிவாவும் வந்து அதை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் உதய பெருமாள்கிட்ட வந்து அவங்க கேட்கும்போது உதய பெருமாளும் யோசனை பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. உடனே உதய பெருமாள் வந்து சொல்கிறாங்க, யார் கையில் இருந்துச்சுன்னு எனக்கு சரியாக தெரியலையுமா அப்படிங்கும்போது உடனே வந்து சிவாவும் அயலியும் சொல்கிறாங்க, நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தையில தான் இருக்குது, யாரு அதாவது குற்றம் பண்ணாங்கன்னு நீங்கள் எப்படியாவது யோசனை பண்ணி சொல்லுங்க அப்படிங்கும்போது அப்போ உதய பெருமாள் வந்து யோசனை பண்ணிட்டே இருக்கும்போது உடனே ஆமாம் இது வந்து மினிஸ்டரோட பையன் கையில தான் இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. ஏன்னா அவங்க பையன் கையில இருந்ததை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இது கெட்டதுமே சிவாவும் அயலியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க மாமா அப்படின்னு அயலி கேட்கும்போது, ஆமாம்மா இந்த வாட்சி வந்து அவன் கையில தான் போட்டிருந்தான், அதை பார்த்து எனக்கு நல்லாவே இப்போ ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லவும், சரி மாமா இந்த ஒரு ஆதாரம் போகிறோம், கிட்டத்தட்ட நம்ம குற்றவாளி நெருங்கின மாதிரி இருக்குது அப்படிங்கும்போது அப்போ நீ என்னம்மா சொல்ற அப்படிங்கவும், மாமா எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா நான் உங்ககிட்ட வந்து சொல்றேன், இனிமேல் நீங்க கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரத்திலே நீங்க வெளியே வந்துருவீங்க அப்படின்னு சொல்லவும் உடனே உதய பெருமாள் சொல்றாங்க, நீங்க எப்போ வந்து என்னை காப்பாத்துறீங்கன்னு சொன்னீங்களோ அப்பவுமே எனக்கு வந்து நம்பிக்கை வந்துருச்சுமா அப்படின்னு சொல்லவும் உடனே சிவாவும் அயலையும் பார்த்து அவங்க கண்கலங்கிட்டு இருக்கும்போது அப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் உடனே அப்பான்னு நான் கூப்பிடலாமா இல்லைன்னா சார்னே கூப்பிடட்டுமான்னு சொல்லி கேட்கும்போது உடனே உதய பெருமாள் வந்து கண்கலங்கி அழுதுகிட்டு சொல்றாங்க, சிவா என்னை அப்பானே கூப்பிடுடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து சிவாவும் அப்பான்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு அவங்களும் கண் கலங்குறாங்க. சரி மாமா நாங்கள் வாரோம், நம்மளுக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உடனே சிவாவும் அயலியும் அங்கேருந்து போகிறாங்க. போனதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த வாட்சில் உள்ள அந்த சிவப்பு கலரும் அது மாதிரிக்கு மினிஸ்டரில் உள்ள உடம்புல சிவப்பு கலர் ரெண்டும் மேட்ச் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க டெஸ்ட்டுக்காக கொடுக்கும்போது அப்போ உடனே அவங்க சொல்கிறாங்க, ஆமாம் ரெண்டுமே வந்து ஒரே குரூப்பில் உள்ளதுதான் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே சிவா வந்து அயலிட்ட கேட்குறாங்க, அப்போ அவங்க பையன் தான் குற்றவாளி அயலின்னு சொல்லி கேட்கும்போது ஆமா சிவா அவன் பையன் தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே அடுத்ததை பார்த்தோம்னா அவங்க பையனை கையங்கோலமாக கண்டுபிடிக்கணுமே, அதாவது ஆதாரத்தோட நம்ம கண்டுபிடிக்கணும், கிட்டத்தட்ட நம்மகிட்ட ஆதாரம் கிடைச்ச மாதிரி தான், ஆனால் எதுக்காக அந்த மாதிரிக்கு அவன் செஞ்சான்னு தெரியலையே அப்படின்னு அவங்க பேசிகிட்டு இருக்கவும் எப்படியாவது அவங்க பையன் வாயாலேயே தான் இந்த உண்மையை நம்ம வரவழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அயலி வந்து ஒரு திட்டத்தை போட்டு கொடுக்குறாங்க. உடனே சிவாவும் வந்து அயலி சரியான பிளான் பண்ணி கொடுத்துருக்குற, இதை மட்டும் நம்ம செஞ்சிட்டோம்னா அவன் பையன் வாயாலேயே வந்து உண்மையை நம்ம வரவழைச்சிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சிவாவும் வந்து சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க பையன் பேசுகிற ஃபோனில் வந்து எல்லாமே இவங்க கேட்குற மாதிரி வந்து ஒரு செட்டப் பண்ணி வைக்கவும் அடுத்தது பார்த்தோம்னா மினிஸ்டரோட பையன் வந்து பேசுகிறது எல்லாமே வந்து அவங்க அயலிக்கும் சிவாவுக்கும் தெரிய வருது. அப்படி தெரிய வரும்போது அவங்களுக்கு டவுட் வந்துருச்சுது, இவர் தான் இவன் தான் செய்திருக்கிறான் அவங்க அப்பாவை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவெடுத்துருவோம். அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க பையனை வந்து சிவா வந்து தூக்கிட்டு வந்துருந்தாங்க. தூக்கிட்டு வந்ததுமே ஒரு இடத்துல வச்சு அடைச்சி வைக்கிறாங்க. அடைச்சி வச்சதுமே நீங்கள் யார், எதுக்காக என்ன இப்படி அடைச்சி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கத்திட்டு இருக்கவும், உண்மையை சொல்லு, நீ தானே இந்த பிரச்சனைக்கு காரணம், உங்கள் அப்பாவை செஞ்சது நீ தானே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இதை கிட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. இதுக்கும் அதாவது எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லவும் சிவாவும் அயலியும் வந்து அவங்க முகத்தில் வந்து மாஸ்க்கு வந்து போட்டு மூடி இருக்கனால அவங்க யாருன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியல. நீங்கள் யார், எதுக்காக இப்படி பண்ணி வச்சிருக்கிறீங்க, உங்களுக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கேட்டுட்டு இருக்கும்போது நாங்கள் கேட்குற கேள்வி நீ கேட்டுட்டு இருக்கிறியா, ஒழுங்கு மரியாதை உண்மையை சொல்லுடா அப்படின்னு சிவா வந்து அவங்கள பலார் பலார்னு அறையவும் ஒரு கட்டத்தில் உண்மையை போட்டு உடைச்சிருந்தாங்க. ஆமாம், எங்கள் அப்பாவோட கதை முடிஞ்சதுக்கு நான் தான் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே சிவாவும் அயலையும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்ததாக வந்து என்னெல்லாம் நடக்க போகுது, எதுக்காக அவர் இப்படி பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.